கோபிநாத் மச்சான பாசமாக அழைக்கிறோம்.
என்ன என்ன எழவி அது?
கொட்டு சுட்டு போட்டு வந்த பாசமான எங்க மச்சான்.
நீங்களா யாருடா?
How do I tell you?
அள்ளி இறங்க மச்சான் தங்க காசுகளை, அள்ளி இறங்க மச்சான் தங்க காசுகளை.
போங்கடா லவுடிங்கப்பா.
கிரெடிட் கார்டு தரீங்களா, கிரெடிட் கார்டு தரீங்களா?
கடைசியில காசு தானே.
மச்சான், மறக்காம பின் நம்பர் மட்டும் சொல்லிட்டு போங்க மச்சான்.
மணி நோ மணி, உசுறு மட்டும் தானே இருக்கு.
அத்தான்னு சொல்லி என்னன்னு கூப்பிடுவீங்க நீங்க?
ஆமா இல்ல ஜிஜுன்னு கூப்பிடுவேன்.
எங்க அக்கா ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தா அவ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவா?
என்னை தூக்கி போட்டு அடிப்பா.
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல.
என்ன கூப்பிடுவீங்க உங்க அத்தானே?
நான் வந்து அவங்க ஊர் பேரை சொல்லி.
நீ யாரா, எங்க இருந்துடா வர்ற? உனக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்டா, கண்ணை முடிக்கோ.
மதுரை சார்.
மதுரை. நீங்க எந்த ஊரு?
நான் திருச்சி சார்.
ரைட்லா ரைட்.
ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டது புதுக்கோட்டையில.
என்னது? திருவிழால அவரை பாத்தீங்களா?
ஆமா சார்.
திருவிழால பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு.
ஆமா.
போங்கடா லவுடிங்கப்பா.
Love at first sight.
Love at first sight. அப்ப பார்த்தப்ப அவர் உங்களை பார்த்தாரான்னு?
ஆ பார்த்தாங்க.
அவர் ரெண்டு
He's so smart.
நானும் ஓகே, நல்ல பையன், உனக்கு நல்ல அடிமையா இருப்பாங்க.
அடிமையா இருப்பாங்களா?
சூதுவாது எதுவுமே தெரியாது. அந்த பால் வடிகிற மூஞ்சிய கொஞ்சம் பாருங்க. டிகாஷன் இருந்தா காஃபி போட்டே சாப்பிடலாம் சார். ஓகே. ஐயோ சாப்பிடலாங்கிறீங்களா?
விரும்பி சாப்பிடுற ஒரு ஐட்டம்
ஃபிஷ் நல்லா சாப்பிடுவாங்க.
இருக்கும். நீ போய் சொல்றியாம்லடா, நீ போய் சொல்றியாம்லடா. No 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 no.
ஆக்சுவலா கர்ட் ரைஸ் தான்.
ஏங்க எத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி?
போமா.
ரெண்டு மாசத்துல ஒரு தயிர் சாதம் கூட அந்த பிள்ளைக்கு நீங்க என்ன வாங்கி கொடுக்கல.
மணி நோ மணி, உசுறு மட்டும் தானே இருக்கு. பேசாம எடுத்து தொலைங்கடா.
அக்காக்கு வந்து உங்களை ரொம்ப பிடிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா, இல்ல உங்களோட பாப்பாவை அக்காக்கு ரொம்ப பிடிக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
தான் ஃபர்ஸ்ட் பேபி, அப்புறமா தான் இவர் மூலியமா வந்ததுதான் என்னோட குழந்தை.
என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே.
ஓ, இது பேபி, இந்த பேபியால கிடைச்சதுதான் அந்த பேபி. சோ ஃபர்ஸ்ட் பேபிக்கு தான்.
மல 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 மல.
என்ன பிடிக்குமா, அவங்க வைஃப பிடிக்குமா, இல்ல அவங்க குழந்தைய?
ஏமா இந்த
உண்மையாக தான் சார் சொல்கிறேன், ஃபன்னெல்லாம் கிடையாது. இப்போ கூட இவ்வளோ பிடிக்குமா அவ்வளோ பிடிக்குமா அவ்வளோதான் பிடிக்கும்னு சொல்லுவேன் சார்.
நீங்களா யாருடா? How do I tell you?
அவ வந்து அவளுக்கு கடிக்கிறனா ரொம்ப பிடிக்கும்.
அடப்பாவீங்களா, இப்பதான் இதையே கண்டுபிடிக்கிறீங்களா?
கடிச்சு வைக்கிறியா?
கடிச்சா உடஞ்சிரும்ல.
உடையாது உடையாது, கவலைப்படாதீங்க.
பரவாயில்ல.
அப்படி ஒரு ராட்சசி என் வயித்துல பிறந்தான்னு பெத்த வயிறு பத்திட்டு எரியுது.
எதை பார்த்து ரொம்ப பயப்படுவா? ஆக்சுவலி நீங்க லவ் மேரேஜ் இல்ல, தெரிஞ்சிருக்கணும்ல உங்களுக்கு.
லவ் மேரேஜ் வேறயா?
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
எந்த டிராவல் எங்க அக்காவுக்கு பிடிக்காது.
ஆஃப்டர் மேரேஜ் எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிட்டு, ஈவன் ஃப்ளைட்ல கூட கூட்டிட்டு போயிட்டு.
நானே எத்தனையோ பேரை பாத்துருக்கேன்டா, ஆனா உன்ன மாதிரி வெறும் வாயில வடை சுருள் நான் பாத்ததுலடா. எங்க அப்பா
பிடிக்காதுன்னா பஸ் தான்.
நோ, பைக் டிராவல் அவளுக்கு பிடிக்காது, ரொம்ப பயப்படுவா.
சரித்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட, முடியலடா.
எங்க மாமா வந்து டார்லிங் கூப்பிடணும் என்ன. எங்க அக்காவுக்கு ரொம்ப பயப்படுவாரு.
சோ ஃபர்ஸ்ட் டைம் கூப்பிடுறேன், சொல்லு டார்லிங்.
ஐயோ
ரைட்லா ரைட்டு, இருந்தா ஊருக்கு இல்லைன்னா சாமிக்கு. என்னடா அங்க சத்தம்? இந்த கிளம்பிட்டடா, இந்த
கவிதை கவிதை.
காந்தி பிறந்த பொண்ணு, இதுதான் நான் என் லவ் பண்ண பொண்ணு.
சையா இருக்கு சார் சொல்றதுக்கு.
என்னடா அம்பி அப்படி என்னடா எழுதுன?
கைபேசியில் தருமுத்தம் கன்னத்தில் சேராது, எண்ணத்தில் தோன்றியதை எழுத்தில் முடித்திடவா.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
கன்னத்தில் கொடுத்துவிட கொஞ்சம் பொறுத்திடவா, காத்திரு வருகிறேன் கன்னத்தில் தருகிறேன்.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
ரெண்டு சாப்பிட்டா நான் நாலு ஊட்டுவேன், சாப்பிடணும்.
ஓ, இது நல்ல போட்டி.
என்ன என்ன எழவி அது?
ம், அப்படிதான் கொழுந்தியா கொடுக்குறது எல்லாமே நல்லா இருக்குமா? ம் ம் உப்பா.
ரைட்லா ரைட்டு, இருந்தா ஊருக்கு இல்லைன்னா சாமிக்கு. என்னடா அங்க சத்தம்? இந்த கிளம்பிட்டடா, இந்த கிளம்பி.
சாப்பிடு தம்பி. ம்.
நீங்களா யாருடா? How do I tell you?